பக்த கோடிகளுக்கு வணக்கம். உலகிலேயே ஆன்மாக்கள் உயர்வு பெறும் வண்ணம் பரமசிவனின் புதல்வரும் தர்மசாஸ்தா வடிவமான ஸ்ரீ ஐயனார் பெரியசுவாமி பல நகரங்களில் அவதாரம் கொண்டு அரிய பிறவியான மனித குலத்தையும் அனைத்து ஜீவராசிகளையும் காத்து வருகின்றார். அந்த சக்தி வாய்ந்த தெய்வம் திருப்பூர் ஊத்துக்குளி ரோடு சர்க்கார் பெரியபாளையம் கிராமத்தில் மூர்த்தி தலம் தீர்த்தம் எனும் சிறப்புமிக்க புண்ணிய பூமியில் நொய்யல் நதிக்கரையில் இயற்கை வளங்கள் சூழ ஸ்ரீ பூர்ணா ஸ்ரீ புஷ்கலா தேவியர் சமேத அருள்மிகு ஸ்ரீ ஐயனார் பெரிய சுவாமியாக அவதாரம் கொண்டு மக்களுக்கும் பக்தர்களுக்கும் வேண்டும் வரம் அளித்து காத்து வருகின்றார். அருள்மிகு ஸ்ரீ ஐயனார் பெரிய சுவாமி திருக்கோவில் புனராவர்த்தனம் செய்து சுவாமிகளுக்கு அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் நிகழும் மங்களகரமான விசுவாவிசு வருடம் ஆனி மாதம் 2ஆம் நாள் 16/6/2025 திங்கட்கிழமை பஞ்சமி திதியும் அவிட்ட நட்சத்திரமும் சித்த யோகமும் கூடிய சுபயோக சுபதினத்தில் காலை 6 மணிக்கு மேல் 7 மணிக்குள் மிதுன லக்கணத்தில் பரிவார தெய்வங்கள் ஸ்ரீ பாலவிநாயகர், ஸ்ரீ பாலமுருகர், ஸ்ரீ பேச்சியம்மன், ஸ்ரீ கருப்புராயர், ஸ்ரீ சப்த கன்னிமார்கள் சுவாமிகளுக்கு அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகமும் காலை 9:45 மணிக்கு மேல் 10:15 மணிக்குள் சிம்ம லக்கணத்தில் திருக்கோவில் திருக்கோபுரம் மூலஸ்தான ஸ்ரீ பூரணா ஸ்ரீ புஷ்கலா தேவியர் சமேத அருள்மிகு ஸ்ரீ ஐயனார் பெரிய சுவாமிகள் மகா கும்பாபிஷேக பெருவிழா பெரியோர்கள் சான்றோர்கள் நல்லாசியுடனும் புனராவர்த்தன அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா மிகவும் சீரோடும் சிறப்போடும் நடைபெற உள்ளதால் பக்த கோடிகளும் தாய்மார்களும் உற்றார் உறவினர்களும் நண்பர்களும் அனைவரும் கலந்து கொண்டு அருள்மிகு ஸ்ரீ ஐயனார் பெரிய சுவாமி பேரருளை பெற அன்புடன் அழைக்கின்றோம். எக்ஸ்க்ளூசிவான கோயில் வீடியோக்கள், கும்பாபிஷேக வீடியோக்கள் பார்க்கணும்னா அவசியம் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கும்பாபிஷேகத்தின் முக்கிய நிகழ்வாக 14/6/2025 வைகாசி 30 சனிக்கிழமை நடந்த நிகழ்வுகளை தான் நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம். மங்கள இசை, கோபூஜை, மகா கணபதி யாகம், லட்சுமி யாகம், நவக்கிரக யாகம், வாஸ்து பூஜை, பிரவேச பலி, அக்னி பூஜை, மிர்த்தையு பூஜை, தீர்த்த பூஜை, பூர்ணாதி தீபாராதனை, பரிவார கலாகர்ஷணம், பிரசாதம் வழங்குதல், யாகசாலை நிர்மாணம், எல்லா நிகழ்வுகளும் ரொம்ப சிறப்பாக நடந்தது. அந்த நிகழ்வுகளை தான் நாம் இப்போ பார்த்துட்ருக்கோம்.
नमो गणपतिलम्बोदर स्वाहा।
கோயிலான வருவதற்கு.